கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 54 பார்த்துருக்கோம். அங்கே 55வது சங்கீதம். 55ல என்னன்னா, நெகரோத்தில் வாசிக்க தாவீது வந்து பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்பித்த மஸ்கில் என்னும் சங்கீதம். இதில் என்னென்னா, தேவனே, தாவீது என்ன சொல்கிறாருன்னா, தேவனே என் ஜெபத்தை என்ன செய்யும், எனக்கு கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு எனக்கு மறந்திராதையுங்கிறார். என் ஜெபத்தை கேட்டு என் விண்ணப்பத்திற்கு மறந்திராதையும் அப்படின்னு சொல்லி பாடல் பாடுறார். என்ன அப்படின்னா, எனக்கு செவி கொடுத்து உத்தரவு அருளி செய்யும், சத்துருவிட கூக்குரல் நிமித்தமும் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கத்தின் நிமித்தமும் நான் தியானத்தில் என்ன செய்கிற முறையிடுறேன். அவர் எதுக்காக விண்ணப்பம் பண்ணுறாருன்னா, சத்துரு வந்து கூக்குரலிடுறாங்க, சத்துரு நிமித்தம் வர்ற தொல்லைகள், துன்மார்க்கர் மூலமாக வர்ற இடுக்கண்கள், இந்த இதிலிருந்து விடுவிக்கப்படுவதற்காக என்ன செய்றாரு, நான் தியானத்தில் முறையிடுகிறேங்கிறாரு ஜெபத்தை. அதனால கேட்டரலாம், என் விண்ணப்பத்திற்கு எனக்கு மறைந்திராதையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா, சத்துருக்களும் துன்மார்க்கரும் தாவீதுக்கு விரோதமாக என்ன செய்றாங்க, பழி சாட்டுறாங்க, வீணான பழி சாட்டுறாங்க. அவன் மேலே குரோதம் கொண்டு என்ன செய்றாங்க, தாவீது என்ன செய்றாங்க, பகைக்கிறாங்க. அதனால தாவீது என்ன சொல்றாரு, என் இருதயம் என்னது எனக்குள்ளே என்ன செய்து வியாகுலப்பட்டு போய் என்ன செய்து இருக்கிறது, மரண திகில் வந்து என் மேல் என்ன செய்து விழுந்ததுங்கிறார். நான் நெருக்கப்பட்டு போய் இருக்கிறேன், மரண திகில் என் மேல் விழுந்துருது. அந்த அளவில் என் மேல் என்ன செய்றாங்க, என்னை பழி சாட்டி என்னை துன்மார்க்கரும் சத்துருக்களும் என்னை பயக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்றாரு. அதனால அவங்க செய்கிற சத்துருக்களோட கூக்குரல் நிமித்தமும் துன்மார்க்கம் செய்ய இடுக்கத்தினால நான் என்ன செய்கிறேன், எனக்கு பயமும் நடுக்கமும் கூட என்ன செய்யுது எனக்கு பிடிச்சிட்டு, அருக்களிப்பு என்னை மூடிட்டு, எனக்கு என்ன நடக்குமோ எதை நடக்குமோன்னு சொல்லி எனக்கு ஒரு பயமும் திகிலும் என்ன செய்யுது என்னை பிடித்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதனால அப்போ நான் எனக்கு ஒரு புறாவை போல் எனக்கு சிறகு இருந்தால் கூட நான் என்ன செய்வேன், நான் பறந்து போய் இளைப்பாறிடுவேங்கிறேன். ஏன்னா சத்துருட கூக்குரலும் துன்மார்க்க செய்ய இடுக்கத்துக்குனால அவர் சொல்கிறாரு, எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் கூட நான் என்ன செய்வேன், நான் பறந்து போய் என்ன செஞ்சிருவேன், இளைப்பாறிடுவேன். நான் தூரத்தில் என்ன செய்வேன், நான் அலைந்து திரிந்து என்ன செய்வேன், வனாந்திரத்தில் கூட நான் என்ன செஞ்சிருவேன், தங்கி இருந்துக்கிடுவேன். பெருங்காற்றுக்கும் பூசலுக்கும் தப்ப கூட என்ன செய்வேன், என்னை தீவிரித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, பாடல் பாடுறாரு. அப்புறம் சொல்றாரு, ஆண்டவர் அவர்களை அழித்து, யார் சத்துருக்களையும் துன்மார்க்கர்களையும் அழித்து அவர்கள் பாசையை என்ன செய்யும், பிரிந்து போக பண்ணும். கொடுமையும் சண்டையும் நான் என்ன செஞ்சேன், நான் நகரத்தில் காண்கிறேன். அதனால அவர்கள் பாசையை பிரிந்து போக பண்ணிட்டா தேசத்துல கொடுமை சண்டைகள்லாம் நடக்காது. அது வந்து என்ன செய்யுது, அவைகள் இரவும் பகலும் அதன் மதில் மேல் என்ன செய்யுது, அதை சுற்றி திரியுது. அக்கிரம வாதம் என்ன செய்யுது, அது நடுவில் என்ன செய்யுது இருக்குது. கொடுமையும் சண்டையும் நகரத்தில் பார்க்குற, அக்கிரம வாதையும் என்ன செய்யுது, அது நடுவில் இருக்குது. கேடுபாடுகள் என்னது அது நடுவில் இருக்குது. கொடுமையும் கபடும் அது வீதியை விட்டு என்ன செய்யல, விலகி போகிறதில்ல. அதனால என்ன நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் நான் என்ன செஞ்சிருப்பேன், நான் சகிச்சிருப்பேன். எனக்கு விரோதமாக பெருமை பாராட்டினவனும் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் நான் அவனுக்கு என்ன செஞ்சிருப்பேன், நான் மறந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன்கிறார். ஏன்னா இப்போ வந்து அவர் சொல்றாரு, சத்துருக்கு கூட நான் என்ன செஞ்சிருப்பேன், வந்தால் கூட நான் சகிச்சிருப்பேன்.
ஆனால் பெருமை பாராட்டினவன் கூட எனக்கு பகஞ்சனா, எனக்கு சில எவெல்லாம் பெருமை பாராட்டுறானோ அவன் கூட எனக்கு பகஞ்சனா இல்லை. ஆனால் எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியுமா இருந்து என் தோழனுமா இருந்து என்ன செய்றாங்க, என்ன இப்படி பயக்கிறாங்களேன்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்றாரு. அதான் நான் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடு நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கள் போனோமே, அப்படி எனக்கு இருந்தவங்க தானே இப்போ எனக்கு சத்துருக்களாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்கள் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணோம், கூட்டத்தோடு நாங்கள் தேவாலயத்துக்கு போனோம் சொல்லிட்டு சொல்றாரு. மரணம் அவர்கள் என்ன செய்து தொடர்ந்து பிடிப்பதாக, அவர்கள் உயிரோட பாதாளத்தில் என்ன செய்வாங்க, இறங்குவார்களாக. அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர்கள் உள்ளத்தில் என்ன செய்து பொல்லாங்கு இருக்கிறது அப்படிங்கிறார். அதனால நானோ தேவனை நோக்கி என்ன செய்வேன், கூப்பிடுவேன். கர்த்தர் என்ன என்ன செய்வார், ரட்சிப்பாங்க. நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்ன என்ன செய்வார், என்ன ரட்சிப்பாங்க. அதனால அந்தி சந்தி மத்தியான வேளையில நான் என்ன செய்வேன், நான் தியானம் பண்ணி முறையிடுவேன். எனக்கு வந்து வர பொல்லாப்புக்கு நினச்சி நான் வந்து விலைக்கு பாதுகாக்கப்படணும்னா நான் என்ன செய்வேன், உம்மை நோக்கி நான் என்ன செய்வேன், நான் கூப்பிடுவேன். கூப்பிடும்போது தான் எனக்கு ரட்சிப்பு கிடைக்கும். அதனால் நான் என்ன செய்வேன், அந்தி சந்தி மத்தியான வேளையில நான் என்ன செய்வேன், நான் தியானம் பண்ணி என்ன செய்வேன், உங்க சன்னிதானத்தில் நான் முறையிடுவேன். நீர் என் சத்தத்தை என்ன செய்ய எனக்கு கேட்டருளும். அந்தி சந்தி மத்தியான வேளையில நான் தியானம் போகும்போது என் சத்தத்தை கேட்கும்போது திரளான கூட்டமாக கூடி என்னோடு என்ன செஞ்சாங்க, எதிர்த்து வந்தாங்க. ஆனாலும் நான் 3 நேரம் ஜெபம் பண்ணும்போது, அந்த சந்தி மத்தியானம் ஜெபம் பண்ணும்போது நீர் என்ன செஞ்சுட்டு எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை என்ன செஞ்சுட்டு எனக்கு சமாதானமாக மீட்டு தந்துட்டேங்கிறார். அப்போ நம்ம எல்லாம் என்ன செய்யணும், நமக்கு வர்ற சத்துருக்கள் போராட்டத்தில் நமக்கு எதிராக செயல்படுற துன்மார்க்கர் கையில் நம்ம விடுவிக்கப்படணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அந்தி சந்தி மத்தியான வேளையில் என்ன செய்யணும், தாவீதை போன்று ஜெபிக்கணும். தானியேல் ஜெபித்தார், அந்தி சந்தி மத்தியானம் 3 நேரமும் ஜெபித்தார். சிங்கக்கபில போடும்போது என்ன செஞ்சார், பாதுகாக்கப்பட்டார். தீச்சுளையில போடும்போது செஞ்சார், பாதுகாக்கப்பட்டார். அதே போல் தாவீதுக்கு வந்த நெருக்கங்களிலும் 3 நேரமும் அவர் என்ன செய்றார், ஜெபம் பண்ணதுனால தான் அவர் என்ன செய்றார், பாதுகாக்கப்பட்டார். அதனால நம்மளும் என்ன செய்யணும், நமக்கு வர்றதான சத்துருக்கள் போராட்டத்திலிருந்து மனுஷிக போராட்டத்திலிருந்து நம்ம விடுவிக்கப்படணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அந்தி சந்தி மத்தியானம் 3 நேரமும் என்ன செய்யணும், நம்ம தேவனை நோக்கி ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக யார் யார் நமக்கு விரோதமாக எதிர்த்து நிற்காங்களோ அவர்கள்லாம் என்ன செய்வாங்க, அவர்களோடு கர்த்தர் என்ன செய்வார், யுத்தம் பண்ணுவார். நாம வந்து வேண்டது ஜெபிக்க தான் செய்கிறோம். நம்ம எதிராளியோடு நம்ம என்ன செய்யல, யுத்தம் பண்ண போகலை. நம்ம எதிராளியோடு கர்த்தர் என்ன செய்றார், நமக்காக யுத்தம் பண்றாரு. யுத்தம் பண்ணி நம்முடைய ஆத்மாவை என்ன செஞ்சிருவாரு, சமாதானத்துடன் மீட்டு விட்டுருவார். இதே போல நாமும் செய்வோம், கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், விடுவிப்பார். அதே போல அதுக்கு பிறகு சொல்றாரு, ஆதி முதலாக வீற்றிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு என்ன செய்வார், பதில் அளிப்பார். அவர்களுக்கு மாறுதல்கள் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு என்ன செய்றாங்க, பயப்பட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு மாறுதல் எந்த காரியமும் மாறுதலாக நேரிடாதனால அவங்க என்ன செய்றாங்க, தேவனுக்கு பயப்பட மாட்டேங்காங்க. நல்லா இருக்காங்கல்ல, ஏன்னா எதிராளிகள் வந்து நல்லா தான் இருப்பாங்க, சத்துருக்கள் நல்லா தான் இருப்பாங்க, வாழ்ந்து பழத்திருப்பாங்க. ஆனால் நம்ம தான் என்ன செய்வோம், கஷ்டப்படுவோம். ஆனால் நம்ம தான் என்ன செய்வோம், நமக்கு மேலான பல ராஜ்யம் உண்டு. பூமியில பாடுகளை படும்போது பல ராஜ்யம் நமக்கு என்ன செய்யுது, பாடுகள் ஆசீர்வாதங்கள் உண்டு. அதனால தான் சொல்றாரு, அவர்கள் என்ன செய்றாங்க, அவருக்கு மாறுதல் இந்த மாதிரி மாறுதல்கள் வராததுனால அவங்க என்ன செய்றாங்க, பயப்படாமல் இருக்கிறாங்க தேவனுக்கு.
அவன் தன்னோட சமாதானம் இருந்திருக்கிறதுமா தன் கையை என்ன செய்றான், நீட்டி தன் உடன்படிக்கை கூட என்ன செஞ்சுட்டான், அவன் மீறி நடக்கிறான். அவன் வாயின் சொற்கள் எண்ணெயை போல என்னது மெதுவானவைகள். அவன் வந்து தேனா பேசுவான் மெதுவாக. அதான் சொல்றார், வாயின் சொற்கள் மெதுவானவைகள், ஆனால் இருதயமோ என்னது யுத்தம். அவன் வந்து வாயினால மக்கள் நல்லா கவர்ற மாதிரி நினச்சி தேனா பேசிடுவாங்க, ஆனால் உள்ள என்னது கேடுபாடு உள்ளதுன்னு. அதான் சொல்றாரு, யுத்தம் இருதயமோ யுத்தம். அவன் வார்த்தைகள் எண்ணெயில மிருதுவானவைகளாம். எண்ணெய் வந்து எப்படி பட்டை வழுக்கிட்டு போகும், அதே போல் அவன் வார்த்தை எண்ணெயை விட மிருதுவாக இருக்குமா. ஆனால் அந்த வார்த்தை என்னது உருவின பட்டயத்தை போல இருக்குமா. அவன் பேசுறது அப்படி தேனா பேசினாலும் ஆனால் வார்த்தைகள் உருவின ஒரு பட்டயத்தை போல என்னச்சுதான் இருக்குதான். அடுத்தபடியாக கர்த்தர், அதனால கர்த்தர் என்ன எண்ணெயிலும் மிருதுவாக இருக்குது. அதனால அவன் வாயின் பட்டயங்கள் இதாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அவனோட வாயின் சொற்களுக்கு நம்ம பாதுகாக்கப்படணும். அடுத்துல அவனோட வார்த்தைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், பாதுகாக்கப்படணும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் மேலே என்ன செஞ்சுட்டோம், நம்ம பாரத்தை வச்சிடணும். கர்த்தர் மேலே பாரத்தை வச்சுட்டா கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், நம்மளை ஆதரிப்பார். நீதிவானை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், தள்ளாட விட்டாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம என்ன இது வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், கர்த்தர் மேலே என்ன செஞ்சிடணும், பாரத்தை போட்டுடணும். கர்த்தர் மேலே பாரத்தை போட்டு நம்ம ஜெபிக்கும்போது சத்துருக்கள் கையில், துன்மார்க்கர் கையில் வந்து கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை விடுவிப்பார். ஒரு நாள் நம்மளை தள்ளாட விட மாட்டார். அதனால் தேவனே நீர் அவர்களே அழிவின் குழியில் இறங்க பண்ணிருங்கார். தேவன் என்ன செய்யணும், அழிவின் குழியில் அவன் என்ன செய்யும், இறங்க பண்ணும் அப்படிங்கிறார். அடுத்தபடியாக இரத்த பிரியரும் சூதல மனுஷரும் தங்கள் ஆயுளின் நாட்களில் பாதி வரையிலாம் என்ன செய்றாங்க, பிழைத்திருக்க மாட்டாங்களாம். இரத்த பிரியரும் சூதல மனுஷரும் தங்கள் கொடுக்கப்பட்ட ஆயுளின் நாட்களில் பாதி வரை கூட அவங்க என்ன செய்றாங்க, பிழைத்திருக்க மாட்டாங்களாம். ஆனால் நானும் என்ன செய்றேன், நான் உண்மை நம்பி இருக்கிறேங்கிறார். சீக்கிரமாக மடிஞ்சு போகிறவங்க, அவங்க வந்து அதிக நாட்கள் உயிரோடு இல்லாமல் மடிஞ்சு போகிறவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க சூதுல மனுஷரும் இரத்த பிரியராக இருக்காங்களாம். அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஆயுசு நாட்களோட பாதி நாட்கள் மடிஞ்சு போகிறாங்கன்னு சொல்கிறார். ஆனால் நானும் என்ன செய்கிறேன், உண்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்கிறார். அடுத்தபடியாக சங்கீதம் 56 56 வந்து என்னென்னா, பெலிஸ்தர்கள் வந்து தாவீதை காத்தூரில் பிடிச்சிட்டாங்க. ஏன்னா சவுல் ராஜாவுக்கு பயந்து போய் என்ன செய்றாரு, காத்தூரில் போய் என்ன செய்றாரு, இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அங்கே காத்தூரில் இருக்குது யார், பெலிஸ்தர்கள். அதனால பெலிஸ்தர்கள் என்ன தாவீது என்ன செய்றாங்க, பிடிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் யோனாத் எலிம் ரிக்கோயும் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராக தவளைனுக்கு ஒப்பித்த மிக்தாம் என்னும் சங்கீதமா. மிக்தாம் என்னும் சங்கீதம். இது சங்கீதம் வந்து ஃபுல்லாக பாடல். மிக்தாம் என்னும் சங்கீதம். இது என்னென்னா, ஏன்னா பெலிஸ்தர்கள் என்ன செய்கிறாங்க, தாவீதை காத்தூரில் பிடிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் தாவீது என்ன செய்றாரு, கர்த்தரிடத்துல இரக்கத்துக்காக கெஞ்சுறாரு. என்ன, தேவனே எனக்கு இரங்கும், என்ன செய்றாங்க மனுஷங்க என்னை விழுங்க பார்க்குறாங்க, நாள்தோறும் என்ன செய்றாங்க, என்னோடு போர் செய்து என்ன செய்றாங்க, ஒடுக்குறாங்க. என் சத்துருக்கள் நாள்தோறும் என்ன செய்றாங்க, என்னை விழுங்க பார்க்குறாங்க.
மனுஷன் நினைச்சுறாரு முதலாவது என்னை விழுங்க பார்க்குறாங்க, நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குறாங்கங்கிறாரு. அடுத்தது என் சத்துருக்கள் நாள்தோறும் என்ன செய்றாங்க, என்னை விழுங்க பார்க்குறாங்க. உன்னதமானவரே எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிற என்ன செய்றாங்க அநேகர் இருக்கிறாங்க. அதனால நான் பயப்பட நாளில் நம்ம நினைச்சுவேன், நான் உண்மைதான் நினைச்சுவேன், நான் நம்புவேன் அப்படிங்கிறாரு. அதனால தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை நான் நினைச்சுவேன், புகழுவேங்கிறாரு. தேவனை தான் நான் நினைச்சு நம்பி இருக்கிறேன், நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வாங்க, அவங்க வந்து என்ன செய்றாங்க, என்ன விழுங்குன்னு பார்க்குறாங்க, மனுஷனும் விழுங்குன்னு பார்க்குறாங்க, சத்துருக்களும் விழுங்குன்னு பார்க்குறாங்க. ஆனாலும் நான் என்ன செய்வேன், உம்மை நோக்கி நான் என்ன செய்றேன், நம்ம நம்பி இருக்கிறேன். அதனால நான் உம்மை புகழுவேன், நான் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டேன். மாம்சமானவன் எனக்கு விரோதமாக என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் சொல்றது நித்தமும் என்ன செய்றாங்க, என் வார்த்தைகளை என்ன செய்றாங்க, புரட்டுறாங்க. நான் என்னென்ன பேசினாலும் என் வார்த்தைகளை என்ன செய்றாங்க, அவங்க நித்தமும் என்ன செய்றாங்க, எனக்கு புரட்டுறாங்க. எனக்கு தீங்கு செய்வதே அவர்களுக்கு முழு எண்ணமாக இருக்குங்கிறார். எனக்கு எப்பொழுதும் தீங்கு செஞ்சுட்டே இருக்கணும், அந்த எண்ணத்துல அவங்க நாள்தோறும் என்ன செய்றாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால அவர்கள் ஏகமாய் கூடி என்ன செய்றாங்க, பதிவு இருக்கிறாங்க. என் பிராணனை வாங்க விரும்பி, என் பிராணனை வாங்க விரும்பி என் காலடி என்ன செய்றாங்க, தொடர்ந்து வராங்க. எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் என்ன செய்றாங்க, என் பிராணனை வாங்குறதுக்காக வேண்டி என் காலடியில் என்ன செய்றாங்க, தொடர்ந்து வர்றாங்க சொல்லிட்டு சொல்றாரு. அவர்கள் தங்கள் அக்கிரமத்தில், அவங்க செய்த அக்கிரமத்தினால அவங்க தப்ப முடியுமா? அவங்க தப்பவே முடியாதுன்னு சொல்லிட்டு தேவனை கோபம் கொண்டு அவர்களை என்ன செய்யும், அந்த ஜனங்களை கீழே விழ பண்ணும் அப்படிங்கிறார். அவங்க வந்து எனக்கு பதிவு இருக்கிறாங்க, ஆனால் தங்களோட அக்கிரமம் அப்படிலாம் என்னை காலடியெல்லாம் பின் தொடர்ந்து வர்றதுனால அவங்க செய்கிற அக்கிரமத்துக்கு அவங்க தப்பவே முடியாது. அதனால நீர் என்ன செய்யும், கோபம் கொண்டு அவர்கள் என்ன செய்யும், கீழே விழத்தள்ளுன்னு சொல்றாரு. என்னை அலைச்சல்களே தேவர் எண்ணிருக்கிறீர். அலைச்சல் என்ன செய்யுது, என்ன அவளுக்கு பயந்து எத்தனை இடத்துல போய் ஓடி ஓடி ஒழிக்கிறாரு. அதனால தான் கேட்குறாரு, என் அலைச்சல்கள் என்ன செய்யணும்னா நீர் அறிஞ்சிருக்கிறீர். என் கண்ணீரை என்ன செய்ய உம்முடைய துருத்தியில் வையும். நான் எவ்வளவோ அழுது கண்ணீர் வடிக்கிறேன், இந்த கண்ணீரெல்லாம் என்ன செய்யும், உம்முடைய துருத்தியில் என்ன செய்யும், பிடிச்சி வையுங்கிறாரு. அதுதான் உம்முடைய கணக்கில் அளவு, நான் அழுற கண்ணீரெல்லாம் உம்முடைய கணக்கில் தானே இருக்குது. நான் வந்து என்ன செய்கிறேன், நான் உம்மை நோக்கி கூப்பிடுறேன். நான் கூப்பிடுற நாளில் என் சத்துருக்கள் என்ன செய்வாங்க, பின்னிட்டு திரும்பி போவாங்க. நான் உம்மை நோக்கி கூப்பிடுற நாள்லாம் என் சத்துருக்கள் என்ன செய்வாங்க, என்னை விட்டு திரும்பி திரும்பி போவாங்க. தேவன் என் பட்சத்தில் இங்கே இருக்கிறார், அதனால் நான் இருக்கிறீர் என்று சொல்லி நான் அறிவேங்கிறார். நீர் என் பட்சத்தில் இருக்கிறனால என் சத்துருக்கள் என்ன செய்கிறாங்க, எனக்கு எவ்வளோதான் இருந்தாலும் அவங்க பின்னிட்டு போகிறதுக்கு நீ வச்சிருவேன்னு சொல்லி சொல்கிறார். அதனால் தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை நான் என்ன செய்வேன், புகழுவேங்கிறார். கர்த்தரை முன்னிட்டு தேவனுடைய வார்த்தையை நான் என்ன செய்வேன், நான் புகழுவேன். தேவன் பட்சத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் உம்முடைய வார்த்தையை முன்னிட்டு உம்முடைய தேவனை முன்னிட்டு உம்முடைய வார்த்தையை நான் புகழுவேன். அது மாத்திரமல்ல, கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுங்கிறார். தேவனை முன்னிட்டு வார்த்தையை புகழுவேன், கர்த்தரை முன்னிட்டு அவர் வார்த்தையை நினைச்சுவேன், நான் புகழுவேன் சொல்லி சொல்றாரு. நான் வந்து என்ன செய்றேன், நான் தேவனை தான் நம்பி இருக்கிறேன். நான் உண்மை நம்பி இருக்கிறனால நான் ஏன் பயப்படணும், நான் பயப்பட தேவையில்ல. மனுஷன் எனக்கு என்ன செய்வான், அவனால எனக்கு ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நான் உண்மையை நம்பி இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான். அதனால தேவனே, நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகள் என்ன என் மேல் இருக்கிறது, உமக்கு சோத்திரங்களை நான் என்ன செலுத்துவேன். நான் வந்து பொருத்தனை பண்ணியிருக்கேன், அது என்ன எனக்குள்ளே இருக்கிறது. ஆனாலும் நமக்கு என்ன செய்வேன், நான் சோத்திரங்களை என்ன செய்வேன், நான் செலுத்துவேங்கிறேன். ஏன்னா தாவீது எப்பொழுதும் என்ன செய்வார், சோத்திரம் தான் செலுத்துவார். சோத்திர துதி சோத்திரங்களை செலுத்தி செலுத்தி தான் ஒரு காரியங்களை ஜெயித்து எடுக்கிறார். அதே போல் நம்மளும் துதி சோத்திரத்தை செலுத்தும் போது தான் நம்மளும் என்ன செய்வோம், எதிர்காலி மத்தியிலேருந்து பாதுகாக்கப்படும். எவ்வளோக்கு எவ்வளோ துதி சோத்திரம் சொல்கிறோமோ அவ்வளோக்கு நம்ம பாதுகாக்கப்படுவோம். அடுத்தபடியாக, நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனோருடைய வெளிச்சத்தில் என்ன செய்ய நடக்க முடியும், நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறுதலுக்கும் நீர் தப்புவிக்காமல் இருப்பீர். நிச்சயமாக நிச்சயமே என்னை தப்பு வைப்பீர். என் ஆத்மாவை மரணத்துக்கும் தப்பிச்சிருவீர், என் கால்களை இடறுதலுக்கும் நீர் நினைச்சது தப்பிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நிச்சயமாக தப்பி வைப்பீர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த விஷயத்தில் 57ஆம் சங்கீதம். 57ஆம் சங்கீதம் எப்படின்னா, தாவீது வந்து என்ன செய்றாரு, இப்போ சவுலுக்கு தப்பி ஓடுறாரு. தப்பி ஓடும்போது கெபியில் போய் என்ன செய்றாரு, ஒதுங்குறாரு. ஒதுங்கும் போது அந்த நேரத்தில் தனக்கு நஷ்டம் வராதபடிக்கு அல்தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தில் எனக்கு ஒப்பித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். இது என்ன சொல்றாருன்னா, சவுல் தப்பி கெபியில சவுலுக்கு பயந்து கெபியில தப்பி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இறங்கும் தேவனே, எனக்கு இறங்குங்கிறார். 56ஆம் சங்கீதத்துல பெலிஸ்தர்கள் காத்தூரில் தாவீதை பிடிக்கும்போது தாவீது என்ன சொல்றாரு, எனக்கு இறங்கும் தேவனே, எனக்கு இறங்குன்னு தான் சொல்றாரு, கேட்குறாரு. மனுஷனும் சத்துருக்களும் விழுங்க பார்க்குறாங்கன்னு சொல்றாரு. இதுலேயும் என்ன சொல்றாரு, சவுல் கைக்கு தப்பி ஓடி அவர் என்ன சொல்றாரு, கெபியில ஒதுங்கும் போது தனக்கு நஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லி அப்பவுமே என்ன செய்றாரு, என் தேவனே எனக்கு இறங்கும், எனக்கு இறங்கும், உண்மைதான் என்ன செய்யுது, என் ஆத்துமா அண்டி இருக்கிறது. விக்கிரங்கள் கடந்து போகட்டும், விக்கிரங்கள்னா பயங்கள், பயங்கள் எனக்கு கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிலையிலே வந்து நான் என்ன செய்வேன், நான் அடைவேங்கிறார். அதனால எனக்கு இறங்கும், என் ஆத்மாவை விடுவியும்னு சொல்லி என்ன செய்றாருங்கிறார். அடுத்தபடியாக எனக்காக அவை செய்து முடிக்க போகிற தேவனாகி உன்னதமான தேவனை நோக்கி நினைச்சுவேன் நான் கூப்பிடு, நீ தான் எனக்கு எல்லாத்தையும் என்ன செஞ்சிரு, செய்து முடிக்க போயிரு. அதனால நான் என்ன செய்றேன், உன்னதமான தேவனை நோக்கி நினைச்சுவேன் நான் கூப்பிடுவேன்னு சொல்றாரு. என்னை விழுங்க பார்க்கிறவன் நினைச்சுறாரு, என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்ப. என்னை யாரெல்லாம் என்னை விழுங்கணும்னு சொல்லி யாரெல்லாம் என்னை நிந்திக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் என்ன செய்வார், பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை என்ன செஞ்சிரு, நீர் ரட்சிப்பீரு, அவர்கள் கைக்கு என்ன செஞ்சிரு, என்னை விலக்கி ரட்சித்திரு அப்படிங்கிறார். அதுவும் சொல்றாரு, தேவன் தமது கிருபையும் சத்தியத்தையும் கொண்டு வரான் அனுப்புறான். கிருபையினாயும் சத்தியத்தை அனுப்பி என்னை நினைச்சு என்னை ரட்சித்துருவார், என்னை பாதுகாத்துருவார், எனக்கு ஒத்தாசை அனுப்பின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்குங்கிறது. ஒரு சிங்கத்தை கண்டா நம்ம எப்படி பயப்படுவோம், அதே போல என்னுடைய ஆத்துமா நினைச்சது எப்பொழுதும் ஒரு சிங்கத்துக்கு போல நினைச்சு, சிங்கத்தின் நடுவில் இருக்கிறது போல நினைச்சது என் ஆத்துமா பயந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது. நடுவில் இருக்கிறது தீய இருக்கிற மனுபுத்திரருக்குள்ளே நான் கிடக்கிறேன். தீய நினைக்கிற மனுபுத்திரனா மனுபுத்திரர்கள் எப்போ அழிஞ்சு போவான், இவனை அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீயை இறக்குறாங்களாம். அந்த அளவில் அவங்களுக்குள்ள நினைச்சு நான் கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளுமா இருக்கிறான். அப்படிப்பட்டவருடைய ஆத்துமா எப்படி இருக்கா? பற்கள் தான் ஈட்டி போல இருக்குது, கூர்மையாக இருக்கணுமா, அம்புகளை போன்று இருந்துச்சுமா இருக்குமா. அவர்கள் நாவு கற்கான பட்டயமா, நாவுலோட வார்த்தைகள்லாம் கற்கான பட்டயம்னா என்னது? பட்டயம்னா வெட்டுறது. அதே போல் என்ன செய்யுது? கற்கான பட்டயமா நினச்சதா இருக்கிறதா. அதனால தேவனே நீர் என்ன செய்யும்? வானங்களுக்கு மேலாக என்ன செய்யும்? உயர்ந்தருளும். உமது மகிமை பூமியான அனைத்தின் மேல் என்ன செய்யும் தெரியுமா? உமது வானங்களுக்கு மேலாக நீர் உயர்ந்து உம்முடைய மகிமை பூமியின் மேலும் உயர்ந்திருப்பதாகங்கிறார். அதனால என் கால்களுக்கு யாரெல்லாம் கண்ணி வைக்கிறாங்களோ, கால்களுக்கு கண்ணி வைக்கிறாங்க, என் ஆத்துமா என்ன செய்யுது? தோய்ந்து போயிற்று. எனக்கு முன்பாக என்ன செய்றாங்க? குழியை வெட்டுறாங்க, அது நடுவில் என்ன செய்றாங்க? விழுந்தாங்கன்னு சொல்லி பார்க்குறாரு. எனக்கு விரோதமாக அவங்க என்ன செய்றாங்க? கால்களுக்கு கண்ணியை வச்சாங்க, என் ஆத்துமா என்ன செய்யுது? தோய்ந்து போயிட்டு. எனக்கு முன்பாக குழியை வெட்டுனாங்க. அந்த குழியை வெட்டும் முதல்ல நடுவில் நினச்சிருந்தேன், அது நடுவில் அவங்க என்ன செய்றாங்க? விழுந்தாங்களாம். அதனால என் இருதயம் என்ன செய்யுது? ஆயத்தமாக இருக்குது. எதுக்கு ஆயத்தமாக இருக்குது? தேவனே என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது. நான் நினச்சுவேன், நான் பாடி கீர்த்தனை பண்ணுவேங்கிற. என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறதுனால நான் என்ன செய்வேன்? என் இருதயம் களி கூர்ந்து இருக்கிறதுனால நான் பாடி என்ன செய்வேன்? கீர்த்தனை பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. அடுத்து சொல்றாரு, என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க? விழிங்க. அதிகாலையில் நான் என்ன செய்வேன்? விழித்துக் கொள்வேங்கிறார். ஒவ்வொரு நாட்களும் நான் அதிகாலையில் விழிச்சிருவேன். அதனால எனக்கு இருக்கிற விழி, வீணை, சுரமண்டலம் என்னென்னலாம் இருக்கிறதோ இதெல்லாம் என்ன செய்யுது? எல்லாம் நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க? எனக்காக விழிங்க. அதிகாலையில் நான் என்ன செய்வேன்? விழித்துக் கொள்வேன். நீங்கள் அந்த நேரத்தில் ஆயத்தமாக இருங்க அப்படிங்கிறார். ஏன்னா ஒரு தாவீது பாடல் வீணை எல்லாம் கொண்டு தான் என்ன செய்வார்? பாடல்களே பாடுவார். அதனால் அந்த நேரத்துக்கு நீங்களாம் என்ன செய்யுங்க? ஆயத்தமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே என்ன செய்வேன்? நான் வந்து உம்மை துதிப்பேன். சகல ஜனங்களுக்குள்ளே நான் என்ன செய்வேன்? உம்மை துதிப்பேன். ஜாதிகளுக்குள்ளே நான் என்ன செய்வேன்? உம்மை கீர்த்தனை பண்ணுவேன். உமது கிருபை வான பரியந்தமும் உமது சத்தியங்கள் மேக பண்டலமாக என்ன செய்யுது? எனக்கு எட்டி இருக்கிறது அப்படிங்கிறார். அதனால தேவனே வானங்களுக்கு மேலாக என்ன செய்யும்? நீர் உயர்ந்தரலாம், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாகங்கிறார். வானங்களுக்கு மேலாக நீர் உயர்ந்து உம்முடைய மகிமை பூமி அனைத்தின் மேலே என்ன செய்து உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிறார். அடுத்தபடியாக 58வது சங்கீதம். அதில் என்ன சொல்றாருன்னா, நான் கெட்டு போகாதபடிக்கு, யாரு? தாவீது கெட்டு போகாதபடிக்கு அல்ஜேஸ் கேத் என்னும் வாத்தியத்தில் பாடி ராகத்தில் ஒப்பிக்கப்பட்ட மிக்தாம் என்னும் சங்கீதம். இதெல்லாம் வரிசையாக மிக்தாம் என்னும் சங்கீதம்னு சொல்லி வருது. இதில் என்ன சொல்றாருன்னா, மௌனமாக இருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க? மெய்யாய் நீதியை பேசுவீர்களாங்கிறார். மெய்யாய் மௌனமாக யார் இருக்காங்களோ அவங்க என்ன செய்றாங்க? மெய்யாய் என்ன செய்றாங்க? நீதிமானுக்கு மெய்யா நீதிமானிட்டோ நீ பேசுவீரங்கிறார். மனுபுத்திரரே நியாயமா என்ன செய்ற நீ தீர்ப்பு செய்வீராங்கிறார். அதனால மனதார நியாயக்கேடு செய்கிறவர்கள் பூமியில என்ன செய்யுது? உங்கள் கண்களுக்கு முன்பாக கொடுமை என்ன செய்றாங்களா? நிறுத்து பார்க்குறாங்களாம். அதான் சொல்றாரு, மனதார நியாயக்கேடு செய்கிறவர்கள் பூமியிலே உங்கள் கைகளின் கிருமி கொடுமை என்ன செய்றாங்க? நிறுத்து பார்க்குறாங்க. அதனால துன்மார்க்கர் கற்பத்தில் என்ன செய்கிறாங்க? உற்பத்தி முதல் பேதலிக்காங்களாம். துன்மார்க்கர் எப்போ தாயின் வயிற்றுல கற்பத்தில் நிற்காங்களோ அதுலேருந்து அவங்க என்ன அவங்க உள்ளத்தை என்ன செய்தான் கற்பத்தில் இருக்கிற உள்ளங்களை என்ன செய்து பேதலித்து கொண்டிருக்கிறான். அதனால் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் நான் இந்நாள் வரைக்கும் என்ன செய்கிறேன், பொய் சொல்லி தான் நான் என்ன செய்கிறேன், நான் வழி தப்பி போகிறேங்கிறார். அதனால் சர்ப்பத்தின் விஷயத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களிடத்துல இருக்கதான். யார்? துன்மார்க்கர்கள் சத்துருக்கள் கையில் சர்ப்பத்திற்கு ஒப்பான விஷயத்திற்கு ஒப்பான விஷயம் அவர்கள் கையில் இருக்குதான். பாம்பாட்டிகள் என்ன செய்கிறாங்க? விரோதமாக ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்தை என்ன செய்து கேட்காதபடிக்கு தன் காதை அடக்கி வைக்கிற செவிட்டு உரியன் தான் பாக்கியவான்கிறார். செவிட்டு விரியன் போல என்ன செய்கிறாங்க இவங்க இருக்கிறாங்க. அவங்க பாக்கியவான் கிடையாது, செவிட்டு விரியனை போல இருக்காங்க. பாம்பாட்டிகள் வினோதமாக ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செய்யக்கூடாதபடிக்கு தன் கரத்தை அடக்கி வைக்கிற செவிட்டு விரியனை போல என்ன செய்கிறாங்களாம் இருக்காங்களாம். அந்த அளவில் துன்மார்க்கர் என்ன செய்கிறாங்க? துன்மார்க்கர் சர்ப்பத்தின் விஷயத்திற்கு ஒப்பானவர்களாக என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. அடுத்தபடியாக அவங்க வந்து பேதலித்து கொண்டு இருக்கிறாங்களாம். அடுத்த சொல்றாரு, தேவனே அவர்கள் என்ன செய்யும், அவர்கள் வாயில் உள்ள பற்கள் என்ன செய்யும் தகர்த்து போடும். கர்த்தாவே பாலசிங்கங்கள் வாய்கள் என்ன செய்யும், பாலசிங்கங்கள் கடவாய் பற்களை கூட என்ன செய்யும், நீ நொறுக்கி போடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதனால சொல்றாரு, கடந்து போகிற தண்ணீரை போல் அவர்கள் என்ன செய்கிறாங்க, கடந்து ஓடுகிற தண்ணீரை போல் என்ன செய்கிறாங்க அவர்கள் கழிந்து போகிறாங்க. ஆனால் அவர்கள் அம்புகள் அவர்கள் அம்பு தொடுக்கும் போது அவர்கள் என்ன செஞ்சாங்க, சின்ன பின்னமாக என்ன செஞ்சுருவாங்களாம் போக கடவுதுங்கிறார். அதனால் கறந்து போகிற நத்தையை என்ன செய்வோம் பாருங்க, அந்த கடந்து போகிற நத்தை என்ன செய்யுதுன்னா அது வந்து ஒளிந்து போகாதான். அதே போல் ஸ்திரீயின் மிதுரா பிண்டத்தை போல சூரியனை என்ன செய்வாங்க, கடந்து போக மாட்டாங்கன்றார். அதனால் முள் நெருப்பினால் உங்கள் பானைகளில் எப்படி சூடு, முள் நெருப்பை வச்சு என்ன செய்கிறாங்க, பானையில் சூடு பண்ணுறாங்க. எப்படி சூடு பண்ணுறாங்களோ அதை சூடுறதுக்கு முன்னாலேயே எரிந்து கொள்ள அவங்க வந்து இந்த பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர்கள் சுழல் காற்றினால் அடித்து போன்றதையும் என்ன செய்வாங்க, அடித்து கொண்டு போகிறத சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவார்னு சொல்றாரு. அடுத்தபடியாக சொல்றாரு, பழி வாங்குதல் எனக்குரியது. அதனால் பழி வாங்குதல் நீதிமான் காணும்போது என்ன செய்வான், இப்போ துன்மார்க்கட்ட கர்த்தர் என்ன செய்றாரு, பழி வாங்குறாரு. பழி வாங்கும்போது நீதிமான் என்ன செய்வான், அதை கண்டு மனமகிழ்வானான். அவன் தன் பாதங்களை என்ன செய்வான், துன்மார்க்கனுடைய ரத்தத்தையே என்ன செய்வானா, துன்மார்க்க ரத்தத்தை கழுவானா. அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு என்ன செய்யுது, பலன் உண்டு என்று சொல்லியும், மெய்யாய் பூமியில நியாயம் செய்கிற தேவன் உண்டு என்றும் மனுஷன் என்ன செய்வான் சொல்லுவாங்கிறார். மெய்யாய் நீதிமானுக்கு என்ன செய்யுது, பலன் உண்டு. ரெண்டாவது மெய்யாய் பூமியில் என்ன செய்கிற நியாயம் செய்கிற தேவன் உண்டு என்றும் மனுஷன் என்ன செய்வார் சொல்லுவாங்கிறார். நம் தாவீதை போன்று ஒப்பு கொடுத்து வாழும் கர்த்தர் ஆசைப்படுறார்.